Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபுல் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க blouse cutting and stitching video போடுங்க போடுங்கன்னு. ஆல்ரெடி நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்களுக்கு நான் இன்னும் வந்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நமக்கு எல்லாத்துக்குமே கிடைச்ச ஒரு பொண்ணான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டைம் தாங்க. அந்த டைமை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நல்ல நம்ம அந்த டைமை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஏதாவது முன்னேறதுக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம லைஃப்பில் வந்து முன்னேறுவோம். அதுவே நம்ம வந்து டைமை தேவையில்லாமல் செலவழித்தோம் அப்படின்னா அது வந்து போன நேரம் நமக்கு வந்து திரும்பவும் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் இருக்கிற நேரத்தை எப்படி நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றுறது அப்படிங்கிறத மட்டுமே வந்து நம்ம பார்க்கணும். ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையுமே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து திடீர் திடீர்னு வேலை வந்து வரும். அதனால் வந்து நீங்கள் வேலை வந்து இப்போதைக்கு டல்லாக தான் இருக்குது, இல்லை வந்து கம்மியாக தான் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது, தைச்சிக்கலாம் அப்படின்னு வந்து அசால்ட்டாக இருக்காமல் வர வரவே வந்து வேலையை முடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கஸ்டமருக்கும் வந்து நம்ம வந்து டக்கு டக்குன்னு முடித்து கொடுத்த மாதிரியும் இருக்கும். இப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நான் லைனிங் வந்து மூட்டி எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இதோட கட்டிங் வந்து நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வந்து கட்டிங் வந்து இதோட வந்து போட்டிருக்கிறேன். தேவைப்படுறவங்களுக்கு நான் அதோட லிங்க் வந்து நான் இதில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறதுக்கு நமக்கு வெறும் அளவு ப்ளவுஸ் இருந்தாலே போதும், மற்றபடி வேறு எதுவுமே வேண்டாம். அதில் வந்து எது எதில் நமக்கு மிஸ்டேக்ஸ் வரும், எப்படி வந்து நம்ம சரி பண்ணுறது, எப்படி நம்ம வந்து அதை கட் பண்ணுறது. நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு கட்டிங் ஃபஸ்ட்டு கரெக்டாக போட்டாலே நமக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா நான் டாட்ஸ் குறிக்கிறதுக்கு மட்டும்தான் எப்பயுமே ப்ளவுஸ் எடுப்பேன். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை டாட்ஸுமே வந்து கையோட கட்டிங் பண்ணும்போதே நான் வந்து குறித்து காட்டிட்டேன் எப்படி அப்படின்னு. இப்போ எல்லாமே லைனிங் மூட்டி நம்ம வந்து பட பட படன்னு ஸ்டிச் பண்ணுறது மட்டும்தான் ஒர்க்கு. இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா டாட்ஸ் எல்லாமே பிடிச்சதுனாலேயே வந்து எனக்கு இன்னுமே தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. இன்னும் கொஞ்சம் டைம் வந்து சேவ் ஆச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு வெறும் அரை மணி நேரம் தான் ஆச்சு. ஒரு சிலர்னால நம்ப முடியாது தான் எப்படி அரை மணி நேரத்தில் வந்து தைக்க முடியும் அப்படின்னு. அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது. நானும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே ஒரு மணி நேரத்துக்கு மேலே பண்ணுவேன். அதுவும் லைனிங் ப்ளவுஸ் எல்லாமே ரெண்டு மணி நேரம் பண்ணுவேன். சாதா ப்ளவுஸ்க்கே ஒரு மணி நேரம், லைனிங் ப்ளவுஸ்க்கெல்லாம் ரெண்டு மணி நேரம் பண்ணுவேன். ஆனால் என்ன இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அரை மணி நேரத்தில் எப்படி என்னால் தைக்க முடியுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணினேன். ஒவ்வொரு ப்ளவுஸையும் எடுக்கும்போதும் இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு தான் மிஷினை விட்டு எந்திரிக்கணும் அப்படி நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதி நேரம் வந்து அதிலே சேவ் ஆயிரும். ஏன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நம்மளை வந்து ஏதாவது ஒரு வேலைக்காக எந்திரிச்சு எந்திரிச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் வீட்டு ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நம்ம வந்து வேலையை ஸ்டா நம்மளோட வேலையை நமக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா இடையில எதுக்காகவும் எந்திரிக்க வேண்டிய வேலை இருக்காது. கிடைக்கிறது கொஞ்சம் டைம் தான், அதுக்குள்ளார எப்படிங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு பண்ணுறது, ரொம்ப டயர்டாயிரும் அப்படின்னு சொல்லி நீங்களும் சொல்லலாம். கண்டிப்பாக அப்படி தான். ஆனால் என்ன பண்ணுறது, நமக்குன்னு ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும் இல்லைங்களா? ஏதாவது ஒன்று நம்ம வந்து செய்யும்போது அதில் கிடைச்சி நமக்கு ஒரு இன்கம் வரும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஒரு வேலையை கஷ்டத்தை எல்லாத்தையுமே வந்து நம்மளை வந்து மறக்க வச்சிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இருக்கிற வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு ரொம்பலாம் அதிகமாக தைக்க வேணாம், ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் தைச்சாலே வந்து போதும். போக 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 வந்து நீங்கள் வந்து இதை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். இப்போ நான் லைனிங் எல்லாத்துக்குமே வந்து மூட்டி எடுத்துக்கிட்டே இருக்கிறேன், கையோட கட் பண்ணிக்கிறேன். இந்த கிளாத் பார்த்திங்கன்னா இந்த டிஷ்யூ கிளாத்து ரொம்ப வந்து பூ கொஞ்சம் வாங்கி முன்னாடியே வச்சுட்டேன். வச்சுட்டு இது வந்து லோ லேட் ஆகிடுச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அதனால எல்லாமே கொஞ்சம் மடங்கிக்கிச்சு, கொஞ்சம் சுருக்கமாகவும் இருக்குது. அதில் ஒரு அயனிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து அயன் பண்ணவே இல்லை. சரி நான் அது தைக்க தைக்க சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து அப்படியே வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாமே டாட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி வந்து மார்க் பண்ணியிருக்குது அப்படிங்கிறதுனால அந்த மார்க் பண்ணினதுலேயே நான் வந்து படபடன்னு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறது. ஒரு சிலருக்கு எல்லாமே வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறதுனாவே வந்து ரொம்ப பயமாக இருக்கும். இதுவே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்க்கு இருந்த பயம் உங்களுக்கு ஒரு பத்தாவது ப்ளவுஸ் கட் பண்ணும்போது அந்த ப்ளவுஸ்க்கு வந்து பயம் இருக்காது. ஏன்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி பழகிட்டீங்க அப்படிங்கிறதுனால தான். அதனால வந்து நீங்கள் வந்து ஏதாவது பேப்பர் கட்டிங்கெல்லாம் போட்டு கட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் வந்து ஓனாக வந்து ஒரு கட் பண்ண பழகுங்க. ஒவ்வொரு அளவையுமே வந்து மாற்றி மாற்றி வந்து போட்டு கட் பண்ணி பழகுங்க. அப்போ தான் வந்து எந்தெந்த இடத்துல எப்படி வருது, எப்படி வந்து மிஸ்டேக்ஸ் வருது, எப்படி கொஞ்சம் லீனாக இருக்கிறவங்களுக்கு எப்படி தைக்கணும், கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்களுக்கு எப்படி தைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்க முடியும். நான் வந்து எப்படி இந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார ப்ளவுஸ் வந்து தைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே இப்படி தான் வந்து கட்டிங் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு நாளைக்கு நம்ம வந்து எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறோமோ, ஒரு மூணு ப்ளவுஸ் ஆகட்டும், நாலு ப்ளவுஸ் ஆகட்டும், இல்லை ரெண்டு ப்ளவுஸாக இருந்தாலுமே சரி, அதை வந்து ஃபஸ்ட்டே வந்து நான் டெய்லியே வந்து காலையில் எழுந்தோடனே வந்து ஒன்று மார்னிங் நேரமாக எந்திரிச்சா கட்டிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமே வீட்டு வேலையை பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா வீட்டு வேலையை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமே கட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்பேன். ஏன்னா ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ்லாம் நம்ம வந்து கட் பண்ணுறப்ப நமக்கு வந்து நின்றுட்டே இருக்கிறப்ப கால் வலியாக கால் வலிக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்சோன்னே வந்து கட்டிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலையை பார்த்துட்டு கட் பண்ணி வச்சதுக்கெல்லாமே வந்து அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணிக்குவேன். ஏன்னா கட்டிங்கையும் பண்ணிவிட்டு உடனே தைக்கவும் உட்காந்து அது ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி மெத்தடு தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன்.
அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா கையோட அதுக்கான நூலையே எடுத்து வச்சுருவேன். ஏன்னா வந்து இப்போ நம்ம நூல் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு தொலைவுறோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகுது, அவ்வளோ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது, ரெண்டு மூணு நிமிஷம் நாலுமே பாருங்கள். அதுவே வந்து பத்து ப்ளவுஸ்க்கு அப்படின்னா ஒரு மூணு நிமிஷம் அப்படின்னா அதுவே முப்பது நிமிஷம் ஆயிரும் ஒரு பத்து ப்ளவுஸ்க்கு நூல் எடுக்கிறதுக்குள்ளாரியே. அது நம்ம ஒவ்வொரு டைமாக எடுக்கும்போது ரொம்பவே வந்து நேரம் அதிகமாகும். இதுவே வந்து ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுட்டு நாலஞ்சு ப்ளவுஸ்க்கும் ஒட்டுக்காக வந்து ஒரே டைமில் நூல் தேடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயும் நமக்கு வந்து டைம் சேவ் ஆகும். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸை தைக்க உட்காரும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸை நான் தைச்சு முடிச்சுட்டு தான் மிஷினை விட்டு எந்திரிப்பேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து உட்காருவேன். இடையில எதுக்காகவும் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு நினச்சிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு தண்ணி ஆகட்டும், பாத்ரூம் போகிறதாகட்டும், எதுக்காக இருந்தாலுமே எந்திரிக்கக்கூடாது. தண்ணி வேணும்னா குடிச்சிட்டு பாத்ரூம் போகிறேன்னா முதல்ல போயிட்டு வந்து மிஷினில் உட்காரும்போது மிஷின் என்னோடய கவனம் முழுசுமே அதில் தான் இருக்கணும். ப்ளஸ் அதோடு பார்த்திங்க அப்படின்னா எனக்கு எவ்வளோ டயர்டாக இருந்தாலுமே வந்து நான் வந்து அதை வந்து தைக்கிறதுல காட்டக்கூடாது. கொஞ்சம் சுறுசுறுப்பாக இந்த வேலையை முடிச்சுட்டு கூட நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் வந்து நினப்பேன். அதனால் வந்து தைக்க உட்காரும்போது எப்பயுமே சுறுசுறுப்பாக உட்காருங்க. எதுக்காகவும் மிஷினை விட்டு எந்திரிக்காதீங்க. நூல் எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாபின் வேணுமா இல்லை ரெண்டு பாபின் வேணுமா, நூல் வேணும்னா சுற்றி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு தேவையான பொருள் எல்லாமே ஒரு லேஸ் வைக்கிறீங்கனாலோ இல்லை கேன்வாஸ் வைக்கிறீங்கனாலோ எல்லாமே பக்கமாகவே எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் எந்திரிச்சு மிஷினை விட்டு போயிட்டுருக்காதீங்க. இது எல்லாத்தையுமே பண்ணிகிட்டே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்பல்சரி நீங்கள் வந்து எந்த டைமுக்கு ப்ளவுஸை எடுக்கிறீங்க அப்படின்னு வந்து பாருங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமேல உங்களால் எவ்வளோ வந்து நீங்கள் குயிக்காக சுறுசுறுப்பாக வந்து தைக்கிறீங்களோ அதை தைச்சி முடித்த உடனே வந்து அந்த நீங்கள் எந்த டைமுக்கு அந்த ப்ளவுஸை முடிச்சிங்க அப்படிங்கிறதையும் ஒன்று பாருங்கள். இது ரெண்டையுமே நீங்கள் வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்பீடாக தைக்க ஆரம்பிச்சிடலாம். எப்படி இதை செக் பண்ணாலே நம்ம வந்து ப்ளவுஸை ஸ்பீடாக தைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு நீங்கள் வந்து இப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இப்படின்லாம் வந்து சொல்கிறீங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு ப்ளவுஸை நீங்கள் தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் வந்து எவ்வளோ டைம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து தெரியணும். அதே மாதிரியே வந்து நான் தொடர்ந்து எல்லா ப்ளவுஸ்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு மாதத்துமா வந்து இதே மாதிரியே தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ப்ளவுஸையும் எடுத்து ஒவ்வொரு ப்ளவுஸையும் நான் முடிக்கிறப்பையும் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ மணி நே எத்தனை நிமிஷம், முடிக்கும்போது எத்தனை நிமிஷம் இருந்தது அப்படிங்கிறது எல்லாமே வந்து செக் பண்ணும்போது அந்த டைமிங் வந்து எனக்கு படிப்படியாக வந்து கம்மியாக ஆரம்பிச்சுது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நிமிஷத்தில் தைக்கிறேன் அப்படின்னா அதுவே வந்து ஒரு ஐம்பதுங்கிறது ஒரு நாற்பத்தொம்போது ஆச்சு, நாற்பத்தாறு ஆச்சு, நாற்பத்தஞ்சாச்சு, அப்புறம் நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு நாற்பது அந்த மாதிரி வந்து குறைஞ்சிக்கிட்டே போகிறதுக்கு குறைஞ்சிக்கிட்டே வந்தது. இப்படி தான் வந்து நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாதா ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் வந்து ஆகுது. இருபது நிமிஷத்தில் சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுறேன். அதுவே லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுது. முப்பது டு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணிடுறேன். அது ஒவ்வொரு கிளாத்தை பொறுத்து நமக்கு இருக்குது. அந்த லைனிங் வந்து கட் பண்ணி அந்த லைனிங் வச்சு மூட்டி அதை கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா அந்த பத்து டு பதினஞ்சு நிமிஷம். அதை கட் பண்ணிட்டோம், கரெக்டாக மூட்டி கட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு எப்பயும் போல் அந்த இருபது நிமிஷத்துக்குள்ளாரே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். எப்பயுமே உங்களோட ஸ்டிச்சிங் மெத்தடு ஒன்று ஒரே மாதிரி தான் இருக்கணும். அப்பப்போ ஒவ்வொரு மாதிரி நீங்கள் வந்து தைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு ஆர்டர் வைஸாக தைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கட்டிங் எடுக்கிறீங்க அப்படின்னா கட்டிங் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் ப்ளஸ் அதோட அதுக்கப்புறமே வந்து பட்டி, அதுக்கப்புறம் கை, அப்புறம் பேக் நெக்கு, அப்புறம் ஃப்ரண்ட் நெக்கு, அதுக்கப்புறம் டா எல்லாமே வந்து லைனிங் மூட்டிட்டு அதுக்கப்புறம் டாட்ஸ் பிடிக்கிறது. டாட்ஸ் பிடிச்சிட்டு பட்டி ஜாயின் பண்ணுவேன். பட்டி ஜாயின் பண்ணிட்டதுக்கப்புறம் ரெண்டும் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொக்கி பீஸ், அதுக்கப்புறம் we piece, அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு வந்து கிராஸ் கிராஸ் பீஸ் வச்சு கழுத்து பீஸ் வந்து நம்ம தைச்சு எடுத்துக்கணும். தைச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமே கை வந்து ஓவர் கை வச்சு தைச்சதுக்கப்புறமே ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு கைக்கும் பட்டிக்கும் ஒட்டுக்கா ஓவர்லாக் போட்டு எடுத்துப்பேன். ஓ பட்டிக்கும் கைக்கும் ஓவர்லாக் போட்டதுக்கப்புறமேலு வந்து சைட் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு வந்து பேக் டாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தையல் போட்டுட்டு லேபிள் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அப்படின்னா என்னோடய ப்ளவுஸ் கட்டிங் வந்து முடிஞ்சுது. எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா இதே ஆர்டர் வைஸாக தான் நான் வந்து தைப்பேன். அப்படி தைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா என்னையே அறியாமல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்னோடய கை வந்து வேலை செய்யும். இப்போ நான் வந்து சப்போஸ் மாற்றி மாற்றி தைக்கிறேன். ஒரு நாள் வந்து ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் தைக்கிறேன், அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா ஃப ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து பேக் நெக் தைக்கிறேன். அந்த மாதிரி வந்து நான் வந்து மாற்றி மாற்றி எடுக்கும்போது அடுத்தது எதை எடுத்து தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குழப்பம் வந்து வரும். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து ப்ளவுஸ் வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஓவர்லாக் போட்டும் நான் எடுத்துட்டேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஓவர்லாக் எந்த டைமில் போடுவீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி தான் வந்து நான் எல்லாமே ஜாயின் பண்ணதுக்கப்புறமேலு கை வச்சு தைச்சதுக்கப்புறமே சைட் ஜாயின் பண்ணும்போது தான் வந்து கையுக்கும் பட்டிக்கும் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துப்பேன். அதுக்கப்புறமே கிராஸ் கட் சைட் ஜாயின் பண்ணதுக்கப்புறமே நம்ம வந்து சைடில் வந்து ஓவர்லாக் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரியே வந்து நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சைட் ஜாயின் பண்ணும்போது எல்லாமே நமக்கு அந்த இடம் எல்லாமே ஆம்கோல் கிட்ட ப்ளஸ் போட்ட மாதிரி கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க.
எல்லாமே சேம் அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் அளவு ப்ளவுஸை ஃபஸ்ட்லேருந்து எடுக்கவே கிடையாது. இப்போ நான் வந்து இந்த சைட் ஜாயிண்ட் பண்ணும்போது அளவு பார்க்குறதுக்கு மட்டும்தான் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதில் ப்ளவுஸே வந்து யூஸ் பண்ண கிடையாது. எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட்ஸ் பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் ப்ளவுஸ் வந்து எடுப்பேன். அப்புறம் ஒவ்வொரு அளவுமே செக் பண்ணுவேன். கரெக்டாக நம்ம வந்து கட்டிங் போட்டோம் அப்படின்னாவே, கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து வராது. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது வந்து அதில் தப்பாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் தைச்சதில் நீங்கள் வந்து சலுப்பு பார்க்காம வந்து அப்பயே வந்து பிரிச்சுட்டு தேய்ங்க. ஏன்னா வந்து இது ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று எல்லாமே ஜாயிண்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ஒன்றை ஒன்றை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஒன்று ஒன்றா நம்ம வந்து பிரிக்க வேண்டிய வேலை இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பேக் டாட் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சைட் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறமேலு அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்துட்டு தான் நான் வந்து பேக் டாட் போடுவேன். பாருங்கள், இவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து இருக்குது. இந்த டிஸ்டன்ஸ்க்கு மட்டும் நம்ம வந்து இப்போ பேக்கில் டாட் பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக போயிடும். அந்த அந்த அளவுக்கு மட்டும் நான் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு கால் கால் இன்ச்சு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா தையல் எல்லாமே போட்டு விட்டுடலாம். போட்டு விட்டுட்டு எப்பயுமே நான் ஒரு நாலு தையல் வந்து போட்டு விடுவேன் உள்ளார. நான் போட்டதுக்கப்புறமேலு வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத்தை விட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து கட் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா கஸ்டமருக்கு அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். அவங்களும் வந்து ரொம்ப நாள் வந்து இந்த ப்ளவுஸ் போடவும் முடியும். ஏதாவது இல்லை வந்து கொஞ்சம் பாடி ஆகிட்டாங்க அப்படின்னா பிரிக்கணும் அப்படின்னாலும் பிரிச்சுட்டு போட்டுக்கிறதுக்கும் ந சரியாக இருக்கும். அதனால் எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நாலு தையல் போட்டு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கிளாத் மட்டும் விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நான் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துப்பேன். இப்போ அதுக்கப்புறமே நம்ம வந்து இதில் லேபிள் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இதோட ஃபைனல் ஒர்க் எல்லாமே வந்து ரொம்ப முடிஞ்சுது. ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி வந்து ப்ளவுஸ் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்னு நான் அவங்களோட இதோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எப்பயுமே வந்து டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. டைம் ரொம்ப அதிகமாக நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் உங்களையே நீங்களே வந்து மாற்றிக்கோங்க. இதனால் என்ன யூஸ் ஆக போகுது? ஒரு இதுவுமே இல்லை, ஒரு யூஸுமே இல்லை. அதனால் வந்து நம்ம எப்படி வந்து அடுத்து நம்மளோட தொழிலை வந்து அதிகப்படுத்துறது, தொழிலை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணுறது, இன்னும் எப்படி கஸ்டமர்ஸ் அதிகமாக பிடிக்கிறது, அந்த மாதிரி வந்து நம்ம யோசித்து அதுக்காக நம்ம நேரத்தை செலவு பண்ணும்போது ஒவ்வொரு நிமிஷமுமே ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து நம்ம இன்னும் மேல் நோக்கி தான் போயிட்டுருப்போம். இதுதான் இதோட கடைசியாக அவுட்லுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.